ஹாய் காய்ஸ், நம்மளுடைய ட்ரெண்டிங் ஜாப் சேனல்ல வந்து பார்த்தீங்கன்னா தற்போது அவசரமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேலை வாய்ப்பு வந்திருக்கு. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 10 நாள் தான் டைம் இருக்கு. அந்த 10 நாளைக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா நீங்க இன்டர்வியூக்கு ப்ரிப்பேர் ஆகணும். 13/2/2026 முதல் நேர்காணல் உங்களுக்கு நடைபெறும் சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விட்டுருக்காங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3ஆம் தேதி, இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 9 நாள் தான் இருக்கு. 10வது நாள்ல உங்களுக்கு நேர்காணல் நடைபெறும். ஸோ இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி ப்ரிப்பேர் ஆகிறதுன்னு ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருப்பீங்க, உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். அதே மாதிரி இந்த ஜாப் பொறுத்த வரைக்கும் விண்ணப்பிக்கவே தேவையில்ல, நீங்க டைரக்டா இன்டர்வியூக்கு போயிடலாம். அது என்ன அப்படி வேலை அப்படின்னு தானே கேட்குறீங்க. அந்த வேலை தாங்க பல வருடத்துக்கு அப்புறமேட்டுக்கு வந்துச்சு. இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஜாப் வரல. தமிழகத்தில் இந்த மாவட்டத்தில் இந்த ஜாப் பல வருடத்துக்கு அப்புறமேட்டுக்கு வந்திருக்கு. ஸோ இந்த வாய்ப்பை நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா நிறைய பேர் இந்த ஜாப்க்காக நீங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்திருப்பீங்க. ஸோ அவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல வாய்ப்பு. இது மாதிரி அப்டேட்லாம் தெரிஞ்சுக்க நம்மளுடைய ட்ரெண்டிங் ஜாப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இப்போ வாங்க விரிவாக பார்க்கலாம். தற்போது வந்து பார்த்தீங்கன்னா வரைவு செய்தி குறிப்பு கொடுத்துருக்காங்க. எங்கன்னு பாருங்க, திருச்சிராப்பள்ளி மாவட்டம் கூட்டுறவு பால் உற்பத்தியாளர் ஒன்றியத்தின் மத்திய பண்ணையில வந்து பார்த்தீங்கன்னா பால் உற்பத்தி செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பால் பெருகிட, அதே மாதிரி தொடக்க கூட்டுறவு பால் உற்பத்தியாளர்களின் கறவை மாடுகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவ வசதின்னு வந்து பார்த்தீங்கன்னா அளிக்கிறதுக்கு அவசியமாகிறதுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், இந்த ஜாப் வந்து பார்த்தீங்கன்னா ஆவின்ல இருந்து வந்திருக்கு. ஆசிரியர் அல்லாத வேலை வாய்ப்பு ஆவின்ல இருந்து வந்திருக்கு. பால் வந்து பார்த்தீங்கன்னா உற்பத்தி பண்ணிட்டு இருக்காங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த உற்பத்தியை அதிகப்படுத்துறதுக்காகவும், அதே மாதிரி மாடுகளுக்கு ஏதாவது வந்து பார்த்தீங்கன்னா மாடுகளுக்கு ஏதாவது நோய் இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்துச்சுன்னா அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிகிச்சை அளிக்கிறதுக்காகவும் மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா 7 வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது ஒப்பந்த அடிப்படையில் உங்களை எடுக்கிறதா சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இந்த திருச்சி மாவட்டம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வருடத்துக்கு அப்புறமேட்டுக்கு இந்த ஜாப் வந்திருக்கு. இந்த ஆவின்ல இருந்து உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வர்றது ரொம்ப ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா கம்மி தான். தற்போது வந்திருக்கு. இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. காலியாக உள்ள 7 ஒப்பந்த கால்நடை மருத்துவ ஆலோசகர் கேட்டு நல்லா நோட் பண்ணிக்கங்க. மருத்துவ ஆலோசகர் ஏதாவது உடம்பு சரியில்லை பண்ணால் அதுக்கெல்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆலோசகர் வரணும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா விவசாயிகிட்ட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லணும், இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பண்ணால் பால் வந்து பார்த்தீங்கன்னா உற்பத்தி அதிகரிக்கும். அந்த மாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது நோய் வாய்ப்படுச்சுன்னா அதுக்கெல்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்குற மாதிரி இருக்குன்னு சொல்லி கொடுத்துருவோம். இதுக்கு நீங்கள் என்ன படிச்சிருக்குன்னா கல்வி தகுதியாக இளநிலை கால்நடை மருத்துவ படிப்பு கேட்டிருக்காங்க. கால்நடை மருத்துவ கவுன்சிலில் நீங்கள் பதிவு பண்ணியிருக்கணும். இது ரெண்டும் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியம். அதே மாதிரி உங்களுக்கு 2 வீலர் அப்படி இல்லைன்னா 4 வீலர் ஓட்டு தெரிஞ்சிருக்கணும். அதுக்கான டிரைவிங் லைசன்ஸ் இருக்கணும். வயது பொறுத்த வரைக்கும் 50 வயதுக்கு உள்ள இருக்கணும். உங்களுக்கு கம்ப்யூட்டர் நாலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. மேலே குறிப்பிட்ட இப்போ நம்ம சொன்ன பாருங்க, அந்த தகுதி உங்ககிட்ட இருந்துச்சுன்னா நீங்கள் கால்நடை மருத்துவர் தங்களின் கல்வி தகுதி, உங்களுடைய நீங்கள் படிச்சதுக்கான கல்வி தகுதி, அதே மாதிரி பட்டப்படிப்பு, கால்நடை மருத்துவ கவுன்சில் நீங்கள் பதிவு பண்ணதுக்கான சான்றிதழ், டிரைவிங் லைசன்ஸு, அதே 2 வீலரோ இல்லை 4 வீலரோ டிரைவிங் லைசன்ஸு, வாகனத்தின் பதிவு சான்றிதழ் மற்றும் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க. 13/2/2026 ஒன்றிய வளாகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நடைபெற உள்ள, எங்கன்னு பார்த்தீங்கன்னா மாவட்ட கூட்டுறவு நகலுடன் வரும் 13/2/2026 காலையில் 11 மணிக்கு, நல்லா நோட் பண்ணிங்க, காலையில் 11 மணிக்கு திருச்சிராப்பள்ளி மாவட்ட கூட்டுறவு பால் உற்பத்தியாளர் ஒன்றிய வளாகத்தில் நடைபெறும் சொல்லி கொடுத்துருக்காங்க. அந்த அட்ரஸில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா போய் கலந்துக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நேரடி தேர்வில் கலந்து கொள்ள கேட்கப்படுகிறது. இதற்கான போக்குவரத்து செலவுகள் அனைத்தும் தங்கள் சொந்த பொறுப்பிலே மேற்கொள்ள வேண்டும். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு அப்ளிகேஷனும் எதுவுமே கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்டர்வியூ இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. 13/2/2026 காலையில் 11 மணிக்கு நீங்கள் அங்கே போனீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த மாதிரின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நீங்கள் வந்துட்டு போகிற செலவு எல்லாமே உங்களுடைய இது, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்க மாட்டேன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது யார் வெளியிட்டிருக்காங்கன்னா திருச்சிராப்பள்ளி மாவட்ட கூட்டுறவு பால் உற்பத்தியாளர் ஒன்றியத்திற்கான அவங்க அந்த அதிகாரி தான் வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்காங்க. சரி, இது மாதிரி பயனுள்ள தகவல்லாம் நம்மளுடைய ட்ரெண்டிங் ஜாப் சேனல்ல வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வந்துட்டே இருக்குது. நீங்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா மிஸ் பண்ணிட்டே போயிட்டு இருக்கிறீங்க. மிஸ் பண்ணக்கூடாதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குதுன்னு நினச்சிக்கலாம். ஒரே ஒரு லைக் பண்ணிக்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.